மன்சூர் அலிகானின் அறுவறுக்கத்தக்க ஆ.பா.ச பேச்சு.
த்ரிஷா கூட நடிக்கிறோமா, ஆஹா நிச்சயமா பெட்ரூம் சீன்லாம் இருக்கும், தூக்கி கட்டல குஷ்பூ போட்ட மாதிரி ரோஜா போட்ட மாதிரி போடலாம்.
குஷ்பூ, ரோஜா, திரிஷா கடும் கண்டனம். வில்லன் நடிகர் மன்சூர் அலிகானின் சமீபத்திய இழிவான பேச்சு கேட்பவர்களை முகம் சுழிக்க வைத்துள்ளது. நடிகைகள் குஷ்பூ, ரோஜா மற்றும் திரிஷா குறித்து ஆபாசமாகவும் நாக்கூசும் வார்த்தைகளாலும் அவர் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து ஆந்திர அமைச்சரும் நடிகையுமான ரோஜா கூறுகையில், பெண்களுக்கு எதிராக பேசும் ஆண்கள் மீது சட்டப்படி காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் வேறு எதற்கும் இவர்கள் பயப்பட மாட்டார்கள். அரசியலிலும் சினிமாவிலும் வலிமையான நிலையில் இருக்கும் நமக்கே இதுதான் நிலைமை என்றால் இவர்களை அணுகும் சாதாரண பெண்களை நினைத்து பாருங்கள் என்று நடிகை ரோஜா பதிவிட்டுள்ளார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் நடிகை திரிஷா கூறுகையில், திரு மன்சூர் அலிகான் அவர்கள் என்னை பற்றி இழிவாகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசிய வீடியோவை பார்த்தேன். இதனை வன்மையாக கண்டிக்கிறேன். இது பாலியல் தாக்குதல். இது ஒரு பெண் வெறுப்பு, ஒடுக்குமுறை, மோசமான ரசனை. இது மாதிரியான நபர்களுடன் நான் காட்சியில் இடம்பெறாதது எனது நல்ல நேரம். இனிமேல் ஒருபோதும் இது போன்ற நபர்களுடன் நடிக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார். இது குறித்து தேசிய பெண்கள் பாதுகாப்பு ஆணைய உறுப்பினரும் நடிகையுமான குஷ்பூ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதில், பெண்களை இழிவுபடுத்துவதை தங்களது பிறப்புரிமை என சில ஆண்கள் நினைத்து வருகின்றார்கள். எந்த நடிகைகளையெல்லாம் அவர் இழிவுபடுத்தினாரோ அவர்கள் அனைவரிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்றவற்றை எதிர்த்து போராட இன்றைய பெண்கள் வலிமை பெற்றுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல லியோ படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், நடிகை மாளவிகா மோகனன், பாடகி சின்மயி உள்ளிட்ட பலரும் மன்சூர் அலிகானுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பேசியுள்ள தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகி நாசர், மன்சூர் அலிகான் ஊடகங்கள் முன்பு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு கேட்காத பட்சத்தில் அவரை நடிகர் சங்கத்தில் இருந்து இடைநீக்கம் செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.